தர்மத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே, சிவபூசையை தடுத்துக் கொண்டிருந்த நேரத்திலே குமரகுருபரர் பிறந்தார். குமரகுருபருக்கு முருகப்பெருமான் தந்த கல்வி, முருகப்பெருமானுடைய திருவருள் எவ்வாறு சகலகலாவல்லியை நேரடியாக பார்க்கின்ற பேற்றை அளித்தது என்பதே இன்றைய பேச்சினுடைய கரு. கல்வியும் சமூகமும் எனக்கு தரப்பட்ட விடயம். சமூகத்திலே குமரகுரு சுவாமிகள் ஏனைய மதங்களை அழித்து ஏனைய மதங்களை வலிகுன்றச் செய்து சைவ சமயத்தினுடைய பெருமையை, இந்து மதத்தினுடைய பெருமையை நிலைநாட்டிய பெருமை கடந்த முன்னூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக குமரகுருபர சுவாமிகளை சார்ந்ததாக இருந்தது. அவர் நான் சொன்னபடி அந்த பத்தாண்டுகள் தமிழ்நாட்டு விஜயத்தை முடித்துக் கொண்டு பதினோராவது ஆண்டிலே காசிக்கு விஜயம் செய்தார். காசியிலே இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம் ராஜாவை நேரடியாக பார்த்து தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இந்து கோவில்களை எல்லாம் திறந்து பூஜை அர்ச்சனைகள் செய்யப்பட வேண்டும், எமது தெய்வ வழிபாட்டுக்கு இடையூறு தரக்கூடாது என்று கேட்பதற்காக அங்கே சென்றார். அவர் முஸ்லிம் அரசனாக இருந்ததனாலும் இவர் இந்து துறவியாக இருந்ததனாலும் இவரை அவருடைய கோட்டைக்குள்ளே அந்த காவலர்கள் விட மறுத்து விட்டார்கள். காசி கோட்டைக்கு வெளியிலே மிகவும் களைப்பட்டு இளைப்பட்டு சென்று வாடி வதங்கி சென்று அந்த குழந்தையாகிய குமரகுருபரர் வெளியே தங்கிக் கொண்டிருக்கின்றார். அன்னை பராசக்தியினுடைய பேரருள் குமரகுருவை நோக்கி செறிந்தது. கங்கையிலே தம்முடைய உயிரை விடுவதற்காக கங்கையை நோக்கி சென்றார். தான் வந்த விடயம் தவறிவிட்டதே, தன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே, ராஜாவை பார்க்க முடியாது, இவருடைய தலையை வெட்டி அங்கே சபைக்கு கொண்டு வாருங்கள் என்று அந்த மன்னன் ஆர்டர் போட்டுவிட்டு போய்விட்டான் உள்ளே. உடனடியாக குமரகுருபரர் மனம் கலங்கி கங்கையை நோக்கி ஓடிச் சென்றார். அங்கே அம்பிகை சிங்கத்திலே காட்சியளித்தார். உடனடியாக அந்த சிங்கத்தை கங்கையிலே இருந்து வெளியே கிளப்பி குமரகுருவுக்கு பணிந்து குமரகுருவரை காசி அரண்மனைக்குள்ளே இட்டுச் செல்கிறேன் என்று அந்த சிங்கத்துக்கு உத்தரவு கொடுத்தார். நல்லா கேட்கணும், நவராத்திரியில் நடந்த மிக முக்கியமான விடயம். அப்பொழுது குமரகுருபர சுவாமிகள் அன்னையை சரஸ்வதியாக தன்னுடைய திருமணத்திலே ஆவாகனம் பண்ணி வந்தாமரைக்கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தந்தாமரைக்கு தகாது கொள்ளோ ஜகம் ஏழும் அளித்து உண்டாது வந்து ஒலித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியில் பணித்தருவாய். பங்கிய ஆசனத்தில் கூடும் பசும்பற்கொடியை கரதரக் குன்றும் அன்பால் காலம் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தன் அமுது ஆர்ந்து விண் அருட்கடலில் குளிக்கும் பணிக்கு என்றும் கூடும் கொள்ளோ உளங்கொண்டு தெள்ளி தெளிக்கும் பருவல் புலவோர் கவிமலையை சிந்தக்கண்டு கழிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பருவத் துறை தோந்த கல்வியும் சொற்றுவதோர் வாக்கும் பெருகும் பணித்தருள்வாய். வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்றும் காக்கும் கருணைக்கடலே சகலகலாவல்லியே. பஞ்சு அப்பு இடம் தரு செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்துள் அழகாதது என்னே நெடும் தாழ்கமல ஹம்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற் பனுவலும் யார் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலம் அன்பர் கண்ணும் கருத்தும் திறந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்து பயிரும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளங்கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிமப்பேடே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராம் விஞ்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்றது என்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புயக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன்னம் நாண நடை கற்கும் பதாம் புயத்தாலே சகலகலாவல்லியே. சொல்விப்பனமும் அவதானமும் கல்வி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்ளாய் நளினாசனம் சேர் செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெறும் செல்வப்பேரே சகலகலாவல்லியே. மண் கண்டவன் புடைக்கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் உன் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் புலம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. அம்பிகையை கங்கையிலே இருந்து பார்க்கின்றார். அங்கே அசரீரி கேட்டது, குழந்தாய், இதோ என்னுடைய சிங்கம் வருகின்றது, இந்த சிங்கத்திலே நீ ஏறி உனக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய அந்த மன்னனோடு பேசக்கூடிய அந்த கிரந்தங்கள், அந்த மொழிகள், அரபிக் பாஷைகள், அந்த அத்தனை மொழி வல்லமையை உனக்கு கொடுத்திருக்கின்றோம், நீ அரசன் நேரடியாக போப்பார். இந்த காட்சிதான் சகலகலாவல்லி மாலை எழும்பியதற்கான சந்தர்ப்பம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வேணும், குழந்தைகள் அவ்வளவு இருக்கு. தவராச சிங்கம் குமரகுருபரர் தவப்பெரும் சிங்கத்தில் அமர்ந்து அம்பிகையினாலே தரப்பட்டது.
புவிநாத சிங்கம் அந்த முகலாய சக்கரவர்த்தியை அங்கே காண்பதற்கு உயிர் சிங்கத்திலே பொய்ச்சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கின்ற அந்த முகலாய சக்கரவர்த்தியை காண்பதற்கு அந்த தவறாத சிங்கம் குமரகுருபரர் உயிர் சிங்கத்தின் மீது அமர்ந்து போய்க் கொண்டிருக்கின்றார். காசி அரண்மனை கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் நீளம். வெளிவாயிலிருந்து சிங்கம் பாய்ந்து கொண்டு ஓடியது. அங்கே இருந்த ஏவலாளர்கள் எல்லாம் கையிலே இருந்த வாள்களை எல்லாம் எறிந்துவிட்டு ஓடிவிட்டார்கள். மன்னனை நோக்கி பாய்ந்து கொண்டு ஓடியது சிங்கம். மன்னன் சிங்காசனத்திலே இருந்தவன் பொய் சிங்காசனத்திலே அப்படி சாஷ்டாங்கமாக விழுந்துட்டான். சுவாமிகளுடைய பாதத்தை தொட்டு, சுவாமி, நான் செய்த தவறை மன்னித்துக் கொள்ள வேண்டும், உங்களை அவமதித்த குற்றத்தை மன்னித்துக் கொள்ள மன்னித்துக் கொள்ள வேண்டும், உங்கள் மதத்தை புண்படுத்தியதை உடனடியாக மன்னிக்க வேண்டும், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டார். சுவாமி சொன்னார், காசியிலே இருந்து கன்னியாகுமரி ஈராக உள்ள அறுபத்தி நான்கு இடங்களுக்கு என்னுடைய தாபனம் அமைப்பதற்காக காசி மடம், நான் பத்தாண்டு அந்த மடத்திலே கல்வி பயின்றவன். இந்த காசி மட அந்த வளாகத்தை அமைப்பதற்கு அறுபத்தி நான்கு இடங்களுக்கு கருடன் வட்டம் போடும் அந்த இடங்களை எல்லாம் இந்த காசி மடத்துக்கு சொத்தாக தர வேண்டும் என்று சுவாமிகள் கேட்டார்கள். மன்னன் அப்படியே ஆகட்டும். சுவாமிகள் உயிர் சிங்கத்திலே சென்றார்கள். மன்னன் குதிரையிலே ஏறினார். ஏவலாளர்கள் அங்கே நின்றவர்கள் எல்லாம் பின்னுக்கு போனார்கள். அந்த கருடன் முதன் முதலாக காசியினுடைய அரண்மனை அப்படியே வட்டமிட்டது. மன்னன் இருந்த அரண்மனையை முதல் வட்டம் போட்டு விட்டது. அதுதான் காசி மடம். இதெல்லாம் தெரிய வரும். காசி மடத்தினுடைய அதிபதி தான் குமரகுருபரர் சுவாமிகள். கங்கக்கரையிலே பாடப்பட்டதுதான் சகலகலாவல்லி மாலை. சகலகலாவல்லி மாலையை பாடியவர் தான் குமரகுருபரர் சுவாமிகள். எனவே நம்முடைய கல்வி, நம்முடைய ஆன்மீகம் சமூகத்தை திருத்த வேண்டும், சமூகத்துக்கு உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். அது இல்லாத கல்வியில பிரயோசனம் இல்லை. ஏட்டுக்கல்வி நாட்டுக்கு உதவாது. எனவே உங்களுக்கெல்லாம் குமரகுரு சுவாமியுடைய வரலாறு, கல்வி மீது இருந்த ஒரு ஒரு சிறப்பு, அம்பாள் இந்த கல்விக்காக எத்துணை அளவு குமரகுரு சுவாமிகளுக்கு பக்கத்திலே இருந்து அருள் செய்திருக்கின்றார். அந்த வேளைதான் இந்த நவராத்திரி. அந்த மன்னனை பார்த்த அந்த நாள் விஜயதசமி. பாதுஷா மன்னனை சந்தித்த நாள் விஜயதசமி. ஒன்பது நாட்கள் சுவாமிகள் கங்கையிலே தவம் இருந்தார்கள்.
பத்தாவது நாள் அம்பாள் பிரசன்னமாகி கங்கையிலிருந்து வழிபட்டு அங்கே இருந்து சிங்கத்திலே அந்த சிங்கத்தை குழந்தாய் இந்த சிங்கத்திலே சென்று மன்னனை காண்.
மதியம் கண்ணி அணிந்தானடி,
அப்படியே என்றும்
மதியம் கண்ணி அணிந்தானடி, நிறை
அந்த அந்த முஸ்லிம் சக்கரவர்த்தி டெல்லியை ஆண்ட பாதுஷாவால் எழுதப்பட்ட பட்டயங்கள் இந்தியாவிலே இன்றில்லை எந்த அரசாங்கம் வந்தாலும் காசி மடத்தினுடைய சொத்தை யாரும் கைவைத்து தொட முடியாது. செப்பு பட்டயம் வரைந்து அறுபத்தி நான்கு இடங்களிலே பட்டயம் வரையப்பட்டது. ஏழு லட்சம் வேலி நன்சை புன்சை நிலங்கள் இருக்கின்றது. ஒரு வேலி ஏழு ஏக்கர், ஒரு லட்சம் வேலி ஏழு லட்சம் ஏக்கர், ஏழு லட்சம் வேலி நாற்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் தஞ்சாவூரிலே
உலகம் பாடி பயிர்க்கும்
இருக்கக்கூடிய அந்த நன்சை படுக்கைகள், மிக அருமையான நெல் வயல்கள், அருமையான கரும்பு வயல்கள், அருமையான பருப்பு விளைகின்ற வயல்கள் எல்லாம்
வையம் காப்பான் கருதும்
இந்த காசி மடத்துடைய சொத்தாக இன்றும் இருக்கின்றது.
அடி,
இதை எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், ஒரு கல்வி, ஒரு தெய்வீகம், ஒரு மனிதனிடமிருந்து ஒரு தெய்வீகம் எப்படி வெளியே கிளந்து ஒரு சமூகத்திற்கு இன்ற வரை எத்துணை அளவு உயர்ந்த ஒரு நன்மையை செய்து கொண்டிருக்கின்றது. அதுபோலதான் அன்பர் கணேஸ்வரன் அவர்களுடைய பணியும். எனக்கு அவரை தெரியாது. என்னுடைய உறவினர் பேராசிரியர் கலாநிதி இந்திரா அறிவியல் தலைவர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பேராசிரியர் வேதநாதன் ஐயா அவர்கள் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரும் பொழுது என்னை அழைத்துக் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் அறிமுகமானார்கள். இன்றும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னதாக சொன்னார்கள், நான் வேறொரு பயணம் வழிகிட்டு கொழும்புக்கு போவதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருந்தேன், இது மிக முக்கியமான அலுவல், இல்லை சித்தப்பா நீங்கள் கட்டாயம் வர வேணும். அவர் சும்மா விளையாட்டாக சொன்னார், உங்களையும் நோட்டீஸில் அவர் போட்டிருக்கிறார். நான் சொன்னேன், என்ன என்னப்பா என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் எப்படி? இல்லை இல்லை அவர் போட்டிருக்கிறார், அங்கே இருந்து போட்டிருக்கிறார்.
பொய் போடாடி
நான் சொன்னதை விளையாட்டாகவே சரி பரவாயில்லை, நான் பயணத்தை ஒத்தி வைத்து விட்டு நான் உங்களுடன் வருகின்றேன் என்று இருவரும் வந்து ஒரு இடத்திலே சந்தித்து இங்கே வந்தோம். நான் நேற்று முதல் நாள் தான் தமிழகத்திலிருந்து வந்தேன். எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், தெய்வீகத்தை எத்துணை அளவு கொண்டு செல்ல முடியுமோ அத்தனை அளவு சக்தியும் சித்தியும் இந்த மனிதனுக்கு தான் இருக்கின்றது.
வந்தானை திண்டாடி வந்த வளைப்ப நான்
தெய்வத்திடம் இல்லை, மனிதன் தான் தெய்வமாக மாறி இத்துணை செயல்களை செய்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல சிறப்பான ஒரு வேலையை இந்த பேராளர் ஸ்ரீமான் கணேஸ்வரன் கணேஸ்வரன் அவர்கள் அங்கே ஒரு கோபுரம், இங்கே ஒரு கோபுரம், கிழக்கே பார்த்த ஒரு கோபுரம், மேற்கே பார்த்த ஒரு கோபுரம். எனக்கு அதிசயமாக இருந்தது. நான் கும்பாபிஷேகம் இதுக்கு எங்கடாப்பா கோயில் இருக்கின்றது? உலகத்திலே கோயில் இல்லாத கோபுரம் எங்கிருக்கின்றது என்றால் அது வட்டுக்கோட்டை முத்துமாரியம்மன் கோயில். நேரடி சன்னி இல்லாத கோபுரம் எங்கே இருக்குன்னு கேட்டால் வட்டுக்கோட்டையில் முத்துமாரியம்மன் கோயில். யாரும் உடனடியாக பதில் சொல்லும் அளவுக்கு அது தனி சிறப்பு பாருங்க. அதை மாத்திரம் அவர் செய்யவில்லை, அந்த கோபுரத்துக்காக பணிக்கப்பட்ட அந்த அற்புதமான செயற்பாடுகளை செய்தவர்களை எல்லாம் அவர் படிப்பித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு நல்ல தர்மத்தை தொடங்கி இருக்கின்றார். அவர் என்ன எங்களோட தொட தொடர்பில்லை, தொடர்பட்டால் தர்மம் என்றால் என்ன என்று நான் விளங்கப்படுத்துவேன். ஏன்னா நான் காசி மடத்தில், திருப்பனந்தாள் காசி மடத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் தமிழ், இலக்கணம், இசை மூன்று துறைகளும் கல்வி போன்றவன். தேப்பே மீனாட்சி சுந்தரத்துடைய மாணவன் நான். புலவர் பேராசிரியர் சுந்தரமூர்த்தி, என் ஆர் முருகவேள், மகாவித்துவான் தண்டபாணி தேசிகர், மூனா அருணாசலம், அருணை வடிவேல் முதலியார், செங்கற்கொண்ட சிங்காரவேலன் போன்ற அறிஞர்களோடு பழகியவன். நான் பதினெட்டு வயசுல இந்தியாவுக்கு கல்வி பயில போனேன். அங்கே அந்த தெய்வீகத்தை எல்லாம் பார்த்து அந்த நாட்டை விட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பேற்பட்ட அறிஞர்களை எல்லாம் பார்த்தது. எதற்காக சொல்கின்றேன் என்றால், கல்வி சமூகத்தை நல்ல நெறியிலே வழிபடுத்த வேண்டும். அதுதான் கல்வி. அதற்காகத்தான் கல்வியை நாம் பெறுகின்றோம். எனவே குமரகுருபரர் பெற்றுக்கொண்ட, இறைவனிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஞானமும் கல்வியும், அந்த நயத்தல் அரிதான அந்த கல்வி எந்த அளவு தூரத்துக்கு இன்ற வரை தர்மமாக நிலைக்கின்றதோ, அதே போல ஸ்ரீமான் கணேசன் அவருடைய தர்மம் இப்பொழுது அந்த விதை விதை முளைக்க தொடங்கி இருக்கின்றது. இனி அது மெல்ல மெல்ல வளர்ந்து பெரிய விருட்சமாக வளர வேண்டும். உலகத்துக்கெல்லாம் இந்த தர்மம் ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும். அவர்கள் மேலும் நம்முடன் நிறைய தொடர்பு கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல வேளையிலே வேண்டி அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவருடைய நண்பர்கள், அன்பர்கள், இங்கே வந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்கள், குழந்தைகள், தாய்மார்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை, மாலை வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல அம்பிகைக்கு சிவனுக்கும் நின்று உங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்வும் வளமும் கிடைக்க வேண்டும். சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனியை மாதவி நின்னை சத்தியமாய்.